வணக்கம். எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். நாம் உடலுக்குள் இருக்கின்ற இதயம் கோவில், தெய்வம் என்றும் சொல்லலாம். அந்த தெய்வத்தின் மீது நாம் நல்ல காற்றை பட வைக்க வேண்டும். புகையை படைய விட்டோம் என்றால் அது பழுதடையும். அதுபோல் வீட்டுக்குள் இருக்கும் தாய் தந்தை தெய்வம், இதயம் என்றும் சொல்லலாம். அவர்கள் மீது நாம் படையோ பகையோ வளர்த்தோம் என்றால் அவர்கள் மனம் வேதனை அடைவார்கள். அவர்கள் வேதனை அடைந்தால் பிள்ளைகள் நன்றாக இருக்க முடியாது. ஆகவே நீங்கள் அவர்களை காத்து பார்த்து வளர்ந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை வளமுடன் இருக்கும். இத்துடன் முடியவில்லை, இத்துடன் அதற்கேற்ற பாடல் வருகிறது. பாடலை முழுவதாக கேளுங்கள். பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எடுத்துரையுங்கள், அவர்களும் பார்க்கட்டும். நாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் எடுத்துரையுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.
ஆத்மராகம் ஒன்றில்தான் ஆடும் உயிர்கள் என்றுமே, உயிரின் ஜீவன் நாடிதான் நாதம் தாளமானதே. உயிரில் கலந்து பாடும் போது எதுவும் பாடலே. பாடல்கள் ஒரு கோடி எதுவும் புதிதில்லை. ராகங்கள் கோடி கோடி எதுவும் புதிதில்லை. எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது. இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவி நீ, இசை நீ மலராய் நாளும் சூட்டுவே. இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல்.
பாடல் பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிவிங்கள், அவர்களும் பார்க்கட்டும். மறவாமல் பாடலை முழுதாக கேளுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.